முன்பு என் வாழ்க்கை இன்றைய வாழ்க்கையிலிருந்து மிகவும் வித்தியாசமாக இருந்தது. ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் அருளாலும் தர்மாவின் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் வகுப்புகளிலும் உண்மையாக பங்கேற்பதன் மூலமும் எனக்குள் ஒரு ஆழமான மாற்றத்தை அனுபவிக்கத் தொடங்கினேன். முன்பு துன்பம் என்னை விழுங்கி என்னை அமைதியற்றவனாகவும் கனமாகவும் ஆக்கியது. இன்று துன்பம் எழுகிறது, ஆனால் அது நீண்ட காலம் நீடிக்காது, அது வெறுமனே கடந்து செல்கிறது. கடந்த காலத்தில் என் மனைவியுடன் வாக்குவாதம் செய்யும் போதெல்லாம் நான் ஒதுங்கியே இருப்பேன், பல நாட்கள் அவளுடன் பேசாமல் இருப்பேன். இப்போது அம்மா பகவானின் அருளால் அந்த காயம் ஐந்து நிமிடங்கள் கூட நீடிப்பதில்லை, அதை முன்னெடுத்துச் செல்வதும் இல்லை. சில நேரங்களில் மோதல்களும் குழப்பங்களும் வருகின்றன, ஆனால் நான் பிரார்த்தனையில் அம்மா பகவானை நோக்கி திரும்பும் போதெல்லாம் தெளிவு பிறக்கிறது. நான் அமைதியுடன் முன்னேற முடிகிறது. ஒரு காலத்தில் என்னை ஆதிக்கம் செலுத்திய ஒப்பீடு கிட்டத்தட்ட மறைந்துவிட்டது. காயம் இன்னும் அவ்வப்போது எழலாம், ஆனால் அது விரைவில் கரைந்துவிடும். என்னை சுமையாக்கிக் கொண்டிருந்த குற்ற உணர்வும் பயமும் கூட கடந்த காலத்துடன் ஒப்பிடும்போது வெகுவாக குறைந்துவிட்டன. மனம் இன்னும் எண்ணங்களை உருவாக்குகிறது, ஆனால் ஒரு மாற்றம் உள்ளது, நான் அவற்றை அறிந்திருக்கிறேன். அவை முன்பு செய்தது போல் இப்போது என்னை தொந்தரவு செய்யவில்லை. தெய்வீக இருப்பு மிகவும் உறுதியானது. கட்டுப்படுத்த முடியாத மகிழ்ச்சி எடுக்கும் தருணங்கள் உள்ளன. வயதாகிவிட்டாலும் உடலில் ஒரு புதிய சக்தி எழுச்சி ஏற்படுகிறது, நான் தொடர்ந்து தெய்வீகத்தால் நிரப்பப்படுவது போல. இந்த புனித முக்தி நிலைகளாலும் இவ்வளவு அழகான உள் மாற்றத்தாலும் என்னை ஆசீர்வதித்தற்காக என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நான் என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். நித்திய நன்றியுணர்வு மற்றும் பக்தியுடன் அவர்களின் தெய்வீக கமல பொற்பாதங்களில் சரணடைகிறேன். ராதாகிருஷ்ணா ஜி, பெங்களூரு, கர்நாடகா.